எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோதுமை மாவை வச்சு ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு கப் அளவு, நீங்கள் எந்த கப்பில் மெஷர்மெண்ட் பண்ணுறீங்களோ அந்த கப்பில் வந்து எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். அந்த கோதுமை மாவை வந்து நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசையணும். இப்போ நான் காமிக்கிறது வந்து இந்த டம்ளருக்கு இந்த அரை டம்ளர் அளவு ஆயில், நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆயில் தான் எடுத்திருக்கேன். அதை லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு மாவில் ஊற்றி பிசைஞ்சிக்கிறணும். புட்டு மாவு எப்படி பிசைவோம் அதே மாதிரி சொத சொதன்னு பிசைஞ்சிடக்கூடாது. புட்டு மாவு பக்குவத்தில் பிசைஞ்சிக்கிறணும். அப்புறம் அதில் என்னெல்லாம் ஆட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உப்பு, மிளகாய்த்தூள், பெருங்காயத்தூள், சீரகம், அப்புறம் ஓமம், அப்புறம் வந்து கருப்பு எள்ளு இல்லைன்னா வெள்ளை எள்ளு ஏதாவது ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக வந்து தண்ணி ஆட் பண்ணிவிட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சி எடுத்துக்கிடுவோம். பிணைஞ்சி எடுத்ததுக்கப்புறம் சப்பாத்தி மாவு எப்படி தேய்ப்போமோ அதே மாதிரி பூரிக்கட்டையை வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துட்டு இப்போ நான் வந்து இதை கத்தியை வச்சு நீட்ட நீட்டமாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து அடுப்பை பற்ற வச்சுட்டு வானலியில் எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இதை ஒவ்வொன்றா வந்து போட்டு, ஒவ்வொன்றானா ஒவ்வொன்றா பொரிக்க வேண்டியதில்லை. அதாவது அந்த அச்சு போகாமல் அளவுக்கு ஒன்றொன்னா போட்டு போட்டு இதை வந்து பொரித்து எடுத்துட்டோம்னா ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிரும். இதை வந்து நம்ம ரெண்டு விதமாக செய்ய போகிறோம். ஒன்று வந்து நார்மலாக இப்படியே செஞ்ச போகிறோம். இது வந்து கொஞ்சம் காரமாக இருக்கும். அப்புறம் குழந்தைங்களுக்காக செய்கிறதுனால கொஞ்சம் இனிப்பு ஆட் பண்ணி செய்ய போகிறோம். இனிப்புக்கு இப்போ பாருங்கள், இந்த பொரிச்சதை வந்து நான் எடுத்து உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன். நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். இதை வந்து கருக விட்டுறக்கூடாது. கருகிருச்சு அப்படின்னம்னா கசக்க ஆரம்பிச்சிரும். இப்படி உடைச்சோம்னா வந்து நல்லா உடையணும், மொறு மொறுன்னு சத்தம் கேட்கணும். இப்போ பாருங்க, நான் உடச்சி காமிக்கிறேன். சூடாக இருக்குது, அதனால தான் நான் பார்த்து உடச்சி காமிக்கிறேன். இதை வந்து நம்ம ஒரு டப்பாவில் போட்டு, காற்று போகாத ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா இன்னும் ஒரு வாரத்துக்கு கூட வரும். இது வந்து இனிப்புக்காக உங்களுக்கு தேவையான அளவு சுகர் போட்டுட்டு அதில் வந்து லைட்டாக தண்ணி ஊற்றி கொதிச்சதுக்கப்புறம் இதுலேருந்து கொஞ்சம் தான் அள்ளி போட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்தில் அந்த சுகர் வந்து அந்த இனிப்பு ஜீனி வந்து அந்த எல்லாத்தையுமே இழுத்துக்கிறோம். இழுத்ததுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து அந்த சட்டியில் இருக்கிறதெல்லாம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிருங்க. அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியாக கோதுமை மாவு வச்சே செஞ்சாச்சு. ரெண்டு விதமாக செஞ்சாச்சு. இனிப்பும் போட்டிருக்கோம், காரமும் செஞ்சுருக்கோம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு இந்த மாதிரி ஹெல்த்தியாகவே செஞ்சு சாப்பிட்டாலே நல்லாயிருக்கும். இப்போ நான் எப்படி எந்த பக்குவத்தில் சொன்னேனோ அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில்.